உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் நான்கு மிளகு இருந்தால் போதும், உங்களுடைய கடன் பிரச்சனை அனைத்தும் காணாமல் போகும். ஞாயிற்றுக்கிழமை இதை செய்யுங்கள். என்ன வந்து ஞாயிற்றுக்கிழமையில மிளகை வச்சு செய்யணும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த கடன் பிரச்சனையால அவஸ்தைப்படக்கூடியவங்க ஒரு சில பரிகாரங்கள் செய்யும் போது அந்த கடன் வந்து தீருவதற்கு ஏற்ற மாதிரியான ஏதாவது ஒரு வழிகள் வந்து நமக்கு நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்னு ஆன்மீக ரீதியாக சொல்லப்படுது. எந்த ஒரு பரிகாரம் இன்னைக்கு செஞ்ச உடனே நாளைக்கு எனக்கு பலன் கிடைக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்க கூடாதுங்க. நம்பிக்கையோடு நம்ம செய்யும் பட்சத்துல நிச்சயமாக நல்ல பலன் கொடுக்கும். அந்த வகையில இன்னைக்கு பார்க்கக்கூடிய இந்த பரிகாரத்தை நம்ம ஞாயிற்றுக்கிழமையில செய்யணும். தொடர்ந்து ஒரு மூன்று வாரத்துக்கு இந்த பரிகாரத்தை நீங்க செஞ்சுட்டு வரலாம். இதுக்கு தேவையானது ஒரு நாலு இது மிளகு வந்து எடுத்துக்கோங்க. மிளகு அப்படின்னு சொல்லி நீங்க எப்பவுமே சாதாரணமா நினைக்க கூடாது. மிளகுக்கு அதிகப்படியான சக்தி இருக்கு. ஆஹ் நம்மளுடைய ராஜாக்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த காலத்துல அதிகமாக மிளகு வந்து பயன்படுத்துவாங்க. அவங்க கூட எங்கேயாவது ஊருக்கு போகும்போது, அதாவது ஒரு நாட்டிலிருந்து மற்றொரு அரச நாட்டுக்கு போறாங்க அப்படின்னா அப்ப மிளகு கண்டிப்பா எடுத்துட்டு போவாங்க. எதுக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒருவேளை அந்த சாப்பாட்டுல ஏதாவது விஷம் இருக்கு அப்படின்னா கூட அந்த மிளகை சாப்பிடும் போது அந்த விஷம் வந்து முறிந்து விடும் அப்படின்றதுக்காக மிளகை வந்து எடுத்துட்டு போவாங்க. அண்ட் நிறைய கோவில்கள்ல பாத்தீங்கன்னா சுவாமிக்கு உப்பு மிளகு வந்து போட்டிருக்கதை நீங்க பார்த்திருப்பீங்க. அப்படிப்பட்ட இந்த மிளகு வந்து அதிகப்படியான சக்தி கொண்டது. இன்னொன்னு பாத்தீங்கன்னா இந்த மிளகுக்கு எதிர்மறை ஆற்றலை நீக்கக்கூடிய சக்தி அப்படின்றது அதிகமாகவே இருக்கு. அதனாலதான் மிளகை வந்து நம்ம இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்த போறோம். எப்படிப்பட்ட ஆஹ் கந்திருஷ்டி, நமக்கு சுத்தி இருக்கக்கூடிய எதிர்மறைகள் அனைத்தையும் இழக்கக்கூடிய சக்தி அப்படின்றது இந்த மிளகுக்கு இருக்கு. சரி, இப்ப இந்த மிளகை என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமையில நீங்க வந்து இந்த மாதிரி பண்ணணும். ஒருவேளை ஞாயிற்றுக்கிழமை பண்ண முடியாதவங்க வியாழக்கிழமைகளை செய்யலாம், அல்லது அந்த அமாவாசை நாட்கள்ல இதை வந்து செய்யலாம். இப்போ நைட்டு ஒரு எட்டு மணிக்கு மேல இந்த பரிகாரத்தை செய்யுங்க. ஒரு பதினொன்று மணிக்குள்ள இந்த பரிகாரத்தை செய்யணும். இப்ப நாலு மிளகை எடுத்துட்டு உங்க உள்ளங்கையில வச்சுட்டு வீட்டுடைய வாசலுக்கு போங்க. வாசலுக்கு போனதுக்கு அப்புறமா ஆஹ் உங்க குலதெய்வத்தை மனசார வேண்டிட்டு நீங்க கையில வச்சிருக்க அந்த மிளகை இடது பக்கமா மூணு தடவை உங்க தலையை சுத்துங்க. இடது பக்கம் மட்டும் போதும், சரிங்களா? இடது பக்கம் மூணு தடவை உங்க தலையை நல்லா சுத்துனதுக்கு அப்புறமா அந்த மிளகை நாலு பக்கமும் நான்கு திசைகள்ல தூக்கி வீசி எறிஞ்சிடுங்க.
என்னை சுற்றி இருக்க எல்லா கஷ்டங்களும் தரித்திரங்களும் வறுமையும் எதிர்மறைகளும் விலகணும் அப்படின்னு மனசார குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணிட்டு எரிஞ்சுட்டு திரும்பி பார்க்காம வீட்டுக்குள்ளே வந்து நேராக கை கால் முகத்தெல்லாம் கழுவிட்டு நீங்கள் எப்பொழுதும் போல உங்களுடைய வேலைகளை செய்யலாம். அவ்வளவுதான் இந்த பரிகாரம். ரொம்ப எளிமையான ஒரு பரிகாரம். இதன் மூலமாக நீங்கள் கடன் அடைவதற்கு அடைக்கிறதுக்கு தேவையான வழிகள் அப்படின்றது நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மிளகை நீங்கள் சாதாரணமாகவே ஒரு மூணு மிளகு எடுத்து ஒரு வெள்ளை துணியில நல்லா முடிச்ச மாதிரி கட்டிட்டு அதை உங்கள் பையில, பர்ஸில், பேக்கில் எதுலையாவது நீங்கள் வச்சுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னாலே போதும், உங்களை சுற்றி எந்த விதமான ஒரு எதிர்மறையும் வராமல் இருக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னா மறக்காமல் உங்கள் நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.